கொஞ்சம் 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 நோண்டுமா, கொஞ்சம் கொஞ்சம்.
தென் மாவட்டங்களை துவம்சம் செய்துள்ள கனமழையால் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். தமிழக அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் பலரும் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வருகின்றனர். குறிப்பாக மக்களவை உறுப்பினர் கனிமொழி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து ஆறுதலும் தேறுதலும் கூறி மீட்பு பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கனிமொழி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு பஸ்ஸில் அழைத்து போகும் காட்சி இணையத்தில் வெளியாகியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களில் பலர் தமிழகத்திலிருந்து ஏராளமாக GST தொகையை பெற்றுக்கொள்ளும் மத்திய அரசுக்கு தமிழகம் என்றாலே பாராமுகம்தான். இதுவரை பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட பிரதமரோ அல்லது மத்திய அரசு மக்கள் பிரதிநிதிகளோ யாரும் வரவில்லை. அவர்களுக்கு தமிழ்நாட்டின் GST மட்டுமே தேவை. ஆனால் தமிழக மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை என கொந்தளித்து வருகின்றனர்.